வணக்கம். நம்ம தோட்டத்தில் மஞ்சள் கரிசாலை மஞ்சள் கரிசாலை செடி வளர்த்தாச்சு. இது கீரைக்காரங்க கிட்ட வாங்கி இதை நட்டு வச்சு வளர்த்துருக்கோம். இது உப்புக்கீரை, தரை பசலை, சிறு பசலை, நிறைய அயன் சத்து இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. இது வெள்ளை கரிசாலை, இது பருப்பு கீரை, இது கருவேப்பிலை. இதுலேயே செண்டு மல்லி இருக்குது. இதில் கனகாமரம் இருக்குது. நம்ம வீட்டு மூலிகை செடிங்களெல்லாம் பார்க்கலாம். இது பச்சை பசலை, கொடி பசலை. பாருங்க, இங்கே ஒரே ஒரு செடி தான் இது. அவ்வளோ குத்தல் கிளம்பி வளர்ந்துருக்கு. எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இதுலேயே ஒரு பனம் செடி வருது. பனம் பழம் சாப்பிட்டு இதில் நாங்கள் அந்த கொட்டையெல்லாம் அப்படியே போட்டு இந்த மண்ணில் கம்போஸ்ட்டுக்காக போட்டேன். அது இப்போ முளைச்சி செடியாக வந்திருக்கு பாருங்கள். அந்த பனம் செடி எவ்வளோ அழகாக இருக்குது. இது வளர்கிறதுக்கு எப்படியும் கொஞ்ச நாள், ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும் இது வளர்கிறதுக்கு. நானும் ஈச்சம் பேர்ச்சம்பழம் செடின்னு நினச்சேன், ஆனால் அது வளர்ந்துருக்கு. இது வந்து சிகப்பு பசலை. வேர்க்கடலை செடி பாருங்கள், பூ என்ன அழகாக இருக்கு பாருங்களேன். வேர்க்கடலை செடி இங்கே இருக்குது. இங்கேருந்து கொடி போயின்னு இருக்கு. இது வந்து அடுக்கு மல்லி செடி. இது கொடி சம்பங்கி வளர்ந்துருக்கு பாருங்க. கொடி சம்பங்கி.